Back to my channel. So நம்ம இதில் எப்படின்னா Madras High Court recruitment. So Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் junior bailiff, senior bailiff, xerox ஆப்ரேட்டர்னு சொல்லிட்டு டென்த்து குவாலிஃபிகேஷனுக்கும் ஆஃபீஸ் அசிஸ்டன்ட், மசால்ஜி, நைட் வாட்ச்மேன் சொல்லிட்டு எயித் லெவல் போஸ்டிங்ஸ்க்கும் எக்ஸாமினேஷன் நடத்தியிருந்தாங்க. அதனுடைய மதிப்பெண்கள் அப்படின்றத வந்து வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் ப்ராசஸாக இருந்தாலும் கூட அடுத்த கட்டமாக இவங்களுடைய பணிகள் எப்படி நடந்துகிட்ருக்கு, என்ன விவரங்கள் அப்படின்றது தான் இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி அந்த விஷயங்கள்லாம் வந்து சொல்லிட்டீங்க, நீங்கள் அரைச்சமாகவே அரைக்கிறீங்கன்னு என்ன கமெண்ட் நீங்கள் பண்ணாலும் எனக்கு கிடைக்கிற அப்டேட்டட் இன்ஃபர்மேஷனை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணி தான் ஆகணும். ஸோ ஒரு நபர் இரண்டு நபர்களுக்கு வந்து இது இந்த விஷயங்கள் வந்து நான் ரிப்பீட்டடாக சொல்லியிருந்தாலும் கூட எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஸோ நிறைய மாணவர்கள் போன முறை நிறைய அப்டேட் வந்து கிடச்சிது. கம்யூனிகேட் பண்ணும்போது உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவு நிறைய இன்ஃபர்மேஷன் சொன்னாங்க. அதை வச்சு நம்ம வந்து ரெகுலர் வீடியோஸ் வந்து போட்டோம். ஆனால் இந்த முறையெல்லாம் எந்த தகவலுமே வந்து வெளியில் வந்து நமக்கு கிடைக்கல. ஸோ நம்ம காண்டாக்ட் பண்ணோம் அப்படின்னா ப்ராசஸ் போகுது, வெப்சைட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கன்ற இன்ஃபர்மேஷன் மட்டும் சொல்லிவிட்டு அவங்க வந்து நம்மளுடைய காண்டாக்டை வந்து கட் பண்ணிடுறாங்க. ஸோ இப்படி தான் வந்து இந்த விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. நம்மளும் வந்து ஒரு பத்து பதினைந்து கால்களுக்கு மேலே வந்து தொடர்ந்து சப்ஸ்கிரைபர் பண்ணிவிட்டு நமக்கு அப்டேட் பண்ணதாக இருக்கட்டும், இல்லை நம்ம வந்து காண்டாக்ட் பண்ணதாக இருக்கட்டும் இருக்கும். ஸோ எக்ஸாமினேஷன் நோட்டிஃபிகேஷன் வந்ததுலேருந்து தொடர்ந்து வந்து நம்ம கம்யூனிகேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இமெயில் வந்து அனுப்பிச்சிருந்தாங்க அப்படின்றதான் சொன்னீங்க. ஸோ ரிப்ளை வந்து நமக்கு எதுவுமே வரல அப்படின்ட்டுலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இன்னொரு விஷயங்கள் வந்து டிஎன்பிஎஸ்சினுடைய குரூப் ஃபோர் குரூப் ஃபோர் கவுன்சிலிங்க்கும் இந்த ரிசல்ட்ஸ்க்கும் வந்து சம்மந்தம் இருக்கா? ஸோ அதனால தான் வந்து ஹோல்டு பண்ணி வச்சுருக்காங்களா அப்படின்றதெல்லாம் வந்து கேட்குறீங்க. ஸோ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஸோ போன முறையும் இதே மாதிரியான ப்ராசஸ் வந்து நடந்தது. ரிசைன் பண்ணுவாங்க. ஸோ மாணவர்கள் வந்து இந்த குரூப் ஃபோர் கவுன்சிலிங்னால தான் வந்து வேலையை ஜாயின் பண்ணிட்டு ரிசைன் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு தாட்லாம் கிடையாது. ஜாயின் பண்ணிவிட்டு ரிசைன் பண்ணுற கேண்டிடேட்டும் இருக்காங்க. ஆனால் இந்த முறை அதற்காக வந்து டிலே பண்ணலை. அதனால் இந்த டிஎன்பிஎஸ்சினுடைய குரூப் ஃபோர் கவுன்சிலிங்க்கும் இதுக்கும் எந்த ரிலேட்டடும் கிடையாது. ஸோ நிறைய பேர் வந்து குழப்பிக்க வேணாம். ஸோ அது பாட்டுக்கு ஒரு பக்கம் நடந்தாலும் கூட அதில் ஜாயின் பண்ணுறவங்க பண்ணுவாங்க. இந்த ப்ராசஸ் அப்படின்றத கண்டினியூவாக இவங்க வந்து உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவு வந்து கண்டினியூ பண்ணுவாங்க. ஸோ இந்த ப்ராசஸ்க்கு நமக்கு வந்து எடுத்தோடனே அடுத்த செலெக்ஷன் லிஸ்ட் கிடையாது, அடுத்த ரவுண்டு இருக்குது. ஸோ ப்ராக்டிகல் எக்ஸாமினேஷன் இருக்குது, இன்டர்வியூ இருக்குது. ஸோ அதனால் இது சிங்கிள் ரவுண்டு இல்லை. ஏன்னா பிப்ரவரி மந்த் வரைக்குமே வந்து இந்த கவுன்சிலிங் வந்து போகுது. நம்ம பிப்ரவரி மந்த் வரைக்கும் வந்து டிலே பண்ணுவாங்கன்ற தாட்லாம் உங்களுக்கு யாருக்கும் வேணாம். ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு ரவுண்டு வந்து ஒன் is to ratio, அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கிற ரேஷியோ. இப்போ O A examination one is to ten ரேஷியோக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு கூப்பிடுவாங்க. டென்த் லெவல் போஸ்டிங்ஸ்க்கு ஒன் is to three இல்லை ஒன் is to five கூட வந்து கூப்பிடுவாங்க. அடுத்த ரவுண்டு இன்டர்வியூ இருக்கிறதுனால அதை ஷார்ட் அவுட் பண்ணிவிட்டு ஃபில்லப் பண்ணுறதுக்கே வந்து ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டுவெண்ட்டி டேஸ் வந்து டைம் எடுக்கும். ஸோ அதனால் ரிசல்ட்ஸ் அப்படின்றது நமக்கு கூடிய வழியே அப்டேட் பண்ணுவாங்க. ஸோ பிப்ரவரி மந்த் வரைக்கும் போகுமா அப்படின்லாம் வந்து நீங்கள் கன்ஃபியூஷன் ஆகிக்க வேணாம். ஸோ நிறைய பேர் சொல்கிறாங்க, சார் எனக்கு வந்து பிப்ரவரி மந்த் வரைக்கும் போகுமா, ஸோ குரூப் ஃபோர் கவுன்சிலிங் முடிச்சு தான் வந்து இதை அப்டேட் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா அந்த இதுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஸோ அப்படி பார்த்தா ஒரு ஒரு ரெக்ரூட்மெண்ட்டும் அடுத்த ரெக்ரூட்மெண்ட் கம்ப்ளீட் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. ஸோ அதை எதிர்பார்த்து வந்து உயர்நீதிமன்றம் வந்து ஆட்சியர் பிரிவு வந்து எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணலை. ஸோ ஒரு விதத்தில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் சர்டன் ஒரு இது வந்துக்கா அவங்களுக்கு வந்து இது இது மாதிரி வெயிட் பண்ணியிருக்கலாம் மேபி. ஸோ அது ஒரு ரீசனாக மெயின் ரீசனாக இருக்காது. ஸோ ப்ராசஸ் அப்படின்றது கண்டினியூ ஆகிட்டே தான் இருக்குது. இன்னொரு விஷயங்கள் வந்து மாவட்ட நீதிமன்றங்களில் வந்து ப்ரமோஷன் ஒர்க்கு போயிட்டுருக்கு அப்படின்றதையும் நான் போன வீடியோவில் வந்து சொல்லியிருந்தேன். ஸோ அந்த பணிகளும் வந்து நடந்துகிட்ருக்கு.
கொடுத்துருக்கிற வேகன்சிஸில் அது வந்து பணியிட மாற்றங்கள் வந்து கண்டிப்பாக இருக்கும். டென்த் லெவல் போஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மியாகலாம். ஸோ எயித் லெவல் வேக்கண்ட்டு அதி அதிகமாகலாம். ஸோ இப்படி சேஞ்சஸ் வந்து இருக்கும். அதை பற்றி கண்டிப்பாக அவங்களே வந்து அப்டேட் பண்ணுவாங்க. வேகன்சிஸும் வந்து அட் ப்ரெசண்ட்டுக்கு வந்து ஆட் பண்ணுவாங்க. ஏன்னா எக்ஸாமினேஷன் ப்ராசஸ் வந்து கண்டினியூவாக ஒரு போர்டு வந்து இயர்லி வந்து ஒரு எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுற மாதிரி இவங்க வந்து பண்ணுறது கிடையாது. ஒன் இயர் கேப் விட்டு ஒன் இயரில் வந்து எக்ஸாமினேஷன் கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதனால் இருக்கிற பெண்டிங் வேகன்சிஸும் இதில் ஆட் பண்ணி கண்டிப்பாக வந்து ஃபுல்ஃபில் பண்ணுவாங்க. ஏன்னா அடுத்தடுத்த ரவுண்ட் இருக்குல்ல. ஸோ இப்போயும் உங்களுக்கு தெரியும், இந்த டைப்பிஸ்ட் எக்ஸாமினேஷனாக இருக்கட்டும், இல்லை ஹைகோர்ட்டுக்கான எக்ஸாமினேஷன் எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து வேகன்சி லிஸ்ட்டும் வச்சு வெயிட்டிங் லிஸ்ட் வைக்கிறாங்க. அடிஷ்னலும் வந்து ஸ்கில் டெஸ்ட்டுக்கு வந்து கூப்பிட்றாங்க. ஸோ ரிட்டன் எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ண கேண்டிடேட்டை ஸ்கில் டெஸ்ட்டுக்கும் வந்து கூப்பிட்றாங்க. ஸோ அப்படிலாம் வந்து அடுத்தடுத்த ப்ராசஸ்க்கு வந்து போகுது. ஏன்னா ஃபில்லப் பண்ணணும்னு நினச்சிட்டாங்கன்னா அவங்க அட் டைம்லேயே வந்து பண்ணிவிடுவாங்க. போன முறை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இதே மாதிரி ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா கம்மியான வேக்கண்ட் தான் வந்து கால்ஃபர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமா ஆட் பண்ணி ரிசல்ட் வர அன்னைக்கே வந்து வேகன்சிஸை அடிஷ்னலாக கொடுத்து ரிசல்ட்ஸையும் வந்து பப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ இது எல்லாமே ஆட்சியர் பிரிவு கையில் தான் இருக்குது. நம்மளாக ஒரு சஜஷனும் கருத்தும் வந்து உங்ககிட்ட வந்து போர்ட்ரேட் பண்ண விரும்பலை. ஸோ அதனால் எதையாக இருந்தாலும் நீங்கள் வந்து வெப்சைட் மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம கிடைக்கிற இன்ஃபர்மேஷனை இமீடியட்டாக வந்து ஷேர் பண்ணுறேன். குரூப் ஃபோர் ரிசல்ட்ஸ்க்கும் இந்த இவங்க பண்ணுற ப்ராசஸ்க்கும் எந்தவித இதுவுமே கிடையாது. ஸோ அதனால் அடுத்த அப்டேட் வர வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ எப்போ வேணாலும் பண்ணுவாங்க. இன்றைக்கி நைட்டு கூட அப்டேட் பண்ணலாம், இல்லை வந்து டுமாரோ பண்ணலாம், சண்டே கூட மார்னிங் வந்து பண்ணலாம். ஒர்க்கிங் அப்படின்றத அவங்க சாட்டர்டே சண்டே கூட பண்ணுறாங்க இன்ஃபர்மேஷன்லாம் கூட இருக்குது. ஸோ தொடர்ந்து வந்து நம்ம ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். கிடைக்கிற தகவல்களை வந்து உடனே உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்டர்வியூக்கும் இப்போவே ரெடியாகுங்க, சர்டிஃபிகேட்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்கன்றதையும் நான் சொல்லிட்டேன். அடுத்த டைம் வந்து குவிக்காக வந்து ப்ராசஸ் பண்ணிவிடுவாங்க. பிப்ரவரி மந்தில் குரூப் ஃபோர் கவுன்சிலிங் நடந்தாலும் கூட அது வந்து single examination, certificate verification, posting. So இது வந்து அடுத்து இன்டர்வியூ லெவல் இருக்குது. அதனால் இதில் செலக்ட் ஆகிருந்தாலும் கூட குரூப் ஃபோர் கேண்டிடேட்டே செலக்ட் ஆகிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம வச்சுக்கோமே, குரூப் ஃபோர் கவுன்சிலிங் பிப்ரவரி மந்தோட முடியலை. அடுத்து வந்து டைப்பிஸ்ட்டுக்கு இருக்குது. டைப்பிஸ்ட்டு கவுன்சிலிங் நடத்துறதுக்கு இன்னும் ஒரு சர்டைன் மந்த் வந்து எடுக்கும். ஸோ அப்படி எல்லாமே கம்பேர் பண்ணோன்னா மார்ச், ஏப்ரல், மேன்னு போயிட்டே இருக்கும். அதனால் இவங்க வந்து அதை கம்பேர் பண்ண மாட்டாங்க. கூடிய விரைவில் நமக்கு அப்டேட் கிடைக்குன்றதை எதிர்பார்க்கலாம். தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.